Hi viewers, welcome to Kiki Cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான Kitchen tips பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்து பயனடைங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போவோம்.
அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வந்து கண்ணாடி வந்து நம்ம ஸ்ப்ரே ஏதாச்சும் யூஸ் பண்ணி நம்ம துடைப்போம், இல்லை நார்மலாக ஏதாச்சும் பவுடர் ஆட் பண்ணி துடைப்போம். அப்புறம் வந்து அவ்வளோவா பளிச்சுன்னு ஆகாது. ஆனால் இது போல் வந்து உருளைக்கிழங்கு சின்ன பீஸாக கட் பண்ணி நீங்கள் கண்ணாடியில் இது போல் நல்லா தேய்ச்சி தொடச்சி பாருங்கள். அது எவ்வளோ நீட்டாக எவ்வளோ பளிச்சுன்னு ஆகுதுன்னு மட்டும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இது போல் கண்ணாடி வந்து ரொம்பவுமே வந்து புது கண்ணாடி மாதிரி ரொம்ப பளிச்சுன்னு ஆகிடும். உங்களுக்கு இந்த Tips ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்ணாடி வந்து ரொம்ப பளபளன்னு வச்சுட்டு இருக்கிறதுக்கு இந்த சின்ன பீஸ் கட் பண்ணி இந்த உருளைக்கிழங்கே உங்களுக்கு போதுமானது. நீங்கள் கண்டிப்பாக இது போல் வந்து உருளைக்கிழங்கை யூஸ் பண்ணி உங்களோட கண்ணாடியை தொடச்சிட்டு இது போல் சின்ன ஒரு பேப்பர் வச்சு இல்லைன்னா காட்டன் டிஷ்யூ அந்த மாதிரி வச்சு லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் தொடச்சிங்கனாலே போதும். ரொம்பவுமே வந்து நீங்கள் புதுசு போலவே உங்களுடைய கண்ணாடி வந்து பளிச்சுன்னு ஆகிடும். இது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஃபீட்பேக் கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இது போல் நீங்கள் தொடச்சி எடுக்கும்போது ரொம்பவுமே பளிச்சுன்னு ஆகிடும். இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வந்து காரக்குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் நம்ம செய்யும்பொழுது நம்ம நார்மலாக வந்து க சில்வர் சாமான் இல்லைன்னா வந்து கடாயில் தான் வந்து நம்ம வந்து இந்த குழம்புங்களை வைப்போம். அது போல் இல்லாமல் நீங்கள் இது போல் வந்து கல் சட்டி கல் சட்டி வாங்கி நீங்கள் அதில் அதுவும் மீன் குழம்புலாம் இதில் வந்து வச்சிங்கன்னா ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் உடலுக்கு இது ரொம்பவுமே வந்து ஹெல்த் ஹெல்த் கேராகவும் இருக்கும். நீங்கள் நார்மலாக சில்வர் சாமானில் செய்கிறத விட இது போல் வந்து கல் சட்டி வாங்கி வச்சுட்டு இதில் வந்து கா காரக்குழம்பு, மீன் குழம்பு, இது போல் புளி கரைசல் சரி எந்த குழம்பா இருந்தாலும் செஞ்சிங்கன்னா ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வந்து பீட்ரூட், கேரட் இதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து செய்யும்பொழுது பசங்க வந்து இதை அவ்வளவும் வந்து விரும்ப மாட்டாங்க. ஆனால் இது வந்து ரொம்பவுமே வந்து உடலுக்கு ஹெல்த்தியாக இருக்கும். இது போல் நம்ம பீட்ரூட்லாம் செய்யும்போது அதில் டேஸ்ட்டு இன்னும் அதிகமாக கூடுறதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் சுகர் வந்து நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அப்போ வந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதோடய இனிப்பும் வந்து அதிகமாக இருக்கும்போது குழந்தைங்க வந்து இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து உடலுக்கு ரொம்பவுமே வந்து சத்தானதாகவும் இருக்கும். குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு தேவையான வகையில் நம்ம செஞ்ச மாதிரியும் இருக்கும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து ஜார் வந்து ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அது வந்து சீக்கிரமாகவே வந்து ஸ்டக் ஆகிடும். இது வந்து அப்புறம் அரைக்கிறதுக்கு யூஸ் இல்லாமல் ஆகும். அதுக்கு ஒரு நல்ல Tips நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கணும். சூடு பண்ணி இந்த ஜாரில் வந்து நீங்கள் இது போல் ஊற்றி வச்சுக்கணும்.
இது போல் நீங்கள் இது போல் வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த பிளேடு நிறையிற அளவு ஊற்றிட்டு இது போல் தட்டு இல்லைன்னா அதோட மூடியே வச்சு இது போல் வந்து நீங்கள் மூடி வச்சுருங்க. இது போல் நீங்கள் மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷத்துக்கு இது போல் நீங்கள் இந்த ஜாரை வந்து நீங்கள் மூடி வச்சிடணும். இது போல் மூடி வச்சுட்டு ஒரு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் அதை திறந்து இதில் இருக்க தண்ணியை வந்து நீங்கள் கீழே ஊற்றிடணும். இது வந்து நல்லா இது ஃபுல்லாக ட்ரை ஆக்கிட்டு இதில் இருக்க தண்ணியை கீழே ஊற்றிட்டு நீங்கள் தேங்காய் எண்ணெயை வந்து எடுத்துக்கணும். இது போல் தேங்காய் எண்ணெயை எடுத்து இந்த இது ஃபுல்லாகவே நீங்கள் தடவி விட்ருங்க. இது போல் ஃபுல்லாக இந்த பிளேடுக்கு சந்தில் எல்லாமே நீங்கள் தடவி விட்டிங்கன்னா நல்லாவே வந்து ஒர்க் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம குக்கரில் சாதம் பருப்பு இது போல் வேக வைக்கும்போது சைடில் வந்து தண்ணி வந்து ஒழுவிட்டு இருக்கும். இது போல் இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு நல்ல ஒரு Tips வந்து சொல்ல போகிறேன். இது போல் நீங்கள் தண்ணி ஒழுகும்போது நீங்கள் கேஸ் கட் தான் பிரச்சனைன்னு நினச்சிட்டு நீங்கள் கேஸ் கட்டை மாற்றி மாற்றி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அது வந்து தப்பான விஷயம். இது போல் வந்து நீங்கள் கேஸ் கட்டை நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணும்போது அது ஒழுவிட்டே தான் இருக்கும். நம்ம வந்து சாதம் எடுக்கும்போது அந்த கரண்டியில் ஒட்டி இருக்கும்போது நம்ம வந்து இந்த கரண்டி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இந்த ஓரத்தில் வந்து தட்டுவோம். இந்த குக்கருடைய ஓரத்தில் வந்து நம்ம இது போல் தட்டும்போது அங்கே எல்லாமே வந்து ஸ்க்ராட்ச் மாதிரி வந்து கோடு கோடாக விழுந்துகிட்டே இருக்கும். இது போல் வந்து நம்ம தட்டும்போது அது ஃபுல்லாகவே வந்து ஸ்க்ராட்ச் ஆகிட்டே இருக்கும். ரொம்ப வந்து லூஸாகவே ஆகிடும் சைடில் இருக்க இந்த குக்கர் பகுதியிலலாம். அப்போ வந்து நம்ம கேஸ்கட் பிரச்சனைன்னு நினச்சிட்டு இருக்கிற கண்டிஷனில் அது வந்து கேஸ்கட் பிரச்சனையாக இருக்குது. அந்த சைடில் நம்ம வந்து கரண்டி வச்சு தட்டுறதுனால அது வந்து ஃபுல்லாகவே ஸ்க்ராட்ச் ஆகி அந்த இடம் ஃபுல்லாகவே வந்து லூஸ் ஆகிடும். அதனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து தட்டக்கூடாது. இது போல் கரண்டி வச்சு தட்டக்கூடாது. தட்டனா தண்ணி வரதான் செய்யும். இதுக்கு நீங்கள் இன்னொரு தீர்வும் பண்ணலாம். நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து குக்கரில் வந்து நீங்கள் தட்டக்கூடாது. இது போல் வந்து கையில் வச்சு நீங்கள் தட்டும்போது இது போல் பிரச்சனை வராது. இது போல் நீங்கள் குக்கர் மேல் பகுதியில் நீங்கள் தட்டக்கூடாது. இது எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல ரெமடியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து கம்பல் வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா. இது வந்து யூஸ் பண்ணும்போது சில டைமில் வந்து பேக் சைடில் இந்த திருகாணி வந்து தொலைஞ்சிடுது, இல்லை காணாமல் போயிடுது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது இந்த பேக் சைடில் இருக்கிறத வந்து நல்லா பின்னாடி வளைச்சி விட்டுக்கோங்க. நல்லா இது போல் நீங்கள் வளைச்சி விடும்போது உங்களுக்கு வந்து அது வந்து திருகாணி தேவையே கிடையாது. அதனால் ஸ்டிப்பாக உங்கள் காதில் வந்து நல்லா பிடிச்சிட்டு நிற்கும். அது போல் வந்து சைடில் ரொம்ப குத்துது, உங்கள் காதில் குத்துதுனால இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இது போல் வந்து டம்ளரும் அதில் வந்து ஒரு இடிக்கல் மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறதுக்காக இது போல் வந்து சப்பாத்தி கட்டையும் எடுத்திருக்கோம். வீட்டில் வந்து இஞ்சி வந்து இடித்து தேவைப்படுது, இடிக்கல் இல்லை அப்படின்னா வந்து இந்த மெத்தடை வந்து நீங்கள் ஈஸியாகவே வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இது போல் வந்து கிளாஸில் போட்டுட்டு இது போல் நீங்கள் இடிக்கும்போது நல்லாவே வந்து மசிஞ்சிடும். போல் இடிக்கல் இல்லாத சமயத்தில் உங்களுக்கு அர்ஜென்ட்டாக வந்து இது போல் இஞ்சி பூண்டு இதெல்லாம் இடிக்கிறதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து அவசரமாக நீங்கள் கழுவுறதுக்கு இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் ஏதாச்சும் டப்பா இருந்துச்சுன்னா அதில் வந்து முக்கால் அளவு தண்ணி வந்து எடுத்துகிட்டு அதில் வந்து உருளைக்கிழங்கு நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. இது போல் நீங்கள் டப்பாவில் வந்து நல்லா போட்டு குலுக்கி எடுக்கும்போது இந்த உருளைக்கிழங்குல இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்து நல்லா க்ளீன் ஆகிடும். நம்ம வந்து இது போல் இன்றைக்கி தேவைப்படுற உருளை உருளைக்கிழங்கு மட்டும் இது போல் வந்து டப்பாவில் போட்டு நல்லா குலுக்கி எடுக்கும்போது ஈஸியாக நம்மளோட அர்ஜென்ட்டுக்கு ஈஸியாகவே அது வந்து நீட்டாக க்ளீன் ஆகிடும். நம்ம வந்து அவசரமாக நம்ம காலையில் டிஃபன் லஞ்ச் இது போல் ரெடி பண்ணும்போது உருளைக்கிழங்கு வந்து நம்ம அழுக்காக இருக்கும்போது நல்லா இது போல் டப்பாவில் போட்டு குலுக்கி எடுத்திங்கன்னா நீங்கள் ரொம்பவுமே வந்து நல்லா சுத்தமாகவே வந்து உருளைக்கிழங்கை நீங்கள் நல்லா கழுவி எடுத்துட முடியும். இது போல் வந்து நம்ம நல்லா இந்த டப்பாவில் போட்டு குலுக்கி எடுக்கும்போது ஈஸியாக வந்து சீக்கிரமாகவே வந்து நம்ம உருளைக்கிழங்கை கழுவி எடுத்து நீங்கள் சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக இது நீங்கள் ஈஸியாக கழுவி எடுத்து உடனே வந்து சமைச்சு எடுக்கிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இது போல் வந்து வெத்தலை வந்து சாமிக்கு யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா? இது போல் வந்து வெத்தலையை நீங்கள் இனிமேல் வந்து தூக்கி போடாதீங்க. இதை வச்சு நீங்கள் நல்ல ஒரு Tips நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். அது என்னென்னா, இது போல் வந்து நீங்கள் வந்து வெத்தலையை வந்து ரெண்டாக பிரித்து வச்சுக்கோங்க. இது போல் வந்து ரெண்டாக பிரித்து இதை வந்து நீங்கள் நல்லா மடித்து நீங்கள் ரொம்ப உங்களுக்கு உபயோகமான டிப்ஸுக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து பீரோவில் துணியெல்லாம் வைக்கும்போது அதில் சில வண்டு பூச்சி அதெல்லாம் வரும் இல்லைங்களா? இது போல் வந்து குட்டி குட்டி பூச்சி கரையான்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வெத்தலையை துணி இடுக்கில் வந்து இது போல் நீங்கள் வந்து வச்சு வச்சிட்டிங்கன்னா இந்த வெத்தலையோட வாசனைக்கு அது போல் பூச்சியெல்லாம் வந்து வராமல் இருக்கும். இந்த Tips உங்களுக்கு நல்லாவே வந்து யூஸ் ஆகும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த Tips உங்களுக்கு பூச்சி வண்டிலிருந்து பாதுகாப்பு தரத்துக்கு உதவும்.
அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நீங்கள் வந்து எக் ரைஸ் வந்து காலையில் குழந்தைங்களுக்கு லஞ்ச் கட்டி தர்றதுக்கு ரொம்பவுமே வந்து ஈஸியான ஒரு உணவாக உங்களுக்கு அமையும். அது போல் நீங்கள் செய்யப்படுற இந்த எக் ரைஸ் செய்யும்போது இதில் வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் நீங்கள் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ அதில் வந்து நீங்கள் லாஸ்ட்டாக முட்டையை வந்து உடச்சி ஊற்றுவீங்க இல்லையா, அதை வந்து டேரெக்டாக ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்றும் போது அது நல்லாவே வந்து இருக்காது, அந்தளவு டேஸ்ட்டாகவும் இருக்காது, கட்டியாகவே ஆகிடும். இது போல் வந்து நீங்கள் நல்லா வந்து பீட் பண்ணிக்கணும். அதில் லாஸ்ட்டாக ஊற்ற போகிற முட்டையை வந்து நல்லா ஒரு கிண்ணத்தில் ஊற்றி இது போல் பவுலில் நல்லா வந்து பீட் பண்ணிக்கணும். இது போல் பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து எக் ரைஸ் செய்யும்போது நீங்கள் வந்து ஊற்றணும். இப்படி ஊற்றும் போது ரொம்பவுமே வந்து கட்டி கட்டியாக நிற்காம ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். கட்டி கட்டியாக நிற்காம நல்லா தனியாகவே இந்த எக் எல்லாமே வந்து இருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டைரெக்டாக ஊற்றும் போது இது போல் வந்து நல்ல கன்சிஸ்டன்சி பதத்தில் வந்து இருக்காது.
இது போல் வந்து ஊற்றிட்டு நல்லா கிளறும் போது சாதமுமே வந்து லாஸ்ட்டில் ஊற்றி நீங்கள் அதில் போடும்போது ரொம்பவுமே வந்து உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாக அது கூட மிக்ஸ் ஆகி ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் செய்யப்படுற எக் ரைஸு பசங்க ரொம்பவுமே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. தனியான ஒரு பவுலில் நீங்கள் அடித்து ஊற்றுறதுனால கட்டி கட்டியாக இல்லாமல் சாப்பாடு நல்லா கலந்து ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இந்த Tips நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இது போல் வந்து ரவா உப்புமா வந்து கிளறுவோம் இல்லையா, அது வந்து கிளறும் போது நீங்கள் கட்டியாக இல்லாமல் இருக்கிறதுக்கு தேவையான Tips வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது போல் ரவையை வந்து நீங்கள் நெய் இல்லைன்னா எண்ணெயில் வந்து ஊற்றி நல்லா வந்து வறுத்துக்கணும். அப்படி வறுத்தெடுக்கப்படும் போது ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டு வந்து அதிகமாக இருக்கும். அப்போ நீங்கள் அடுப்பில் வந்து இந்த ரவையை கொட்டும் போது சிம்மில் வச்சுட்டு தான் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறணும். ஆனால் நீங்கள் சிம்மில் வைக்காமல் ரொம்பவுமே வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு கொட்டி கிளறும் போது கட்டியாகவே ஆகிடும். இது போல் ரவை வந்து தனித்தனியாக இல்லாமல் கட்டி கட்டியாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் சிம்மில் வச்சு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறும் போது கட்டியாக இல்லாமல் நல்ல ஒரு பதத்தில் ரொம்பவுமே வந்து டேஸ்ட்டாக கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து பேங்கிள்ஸ் வந்து ரொம்ப டைட்டாக வந்து கையில் இருக்கும். அது வந்து கழட்டுறதுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த கவர் மூலமாக நான் உங்களுக்கு ஒரு Tips வந்து சொல்ல போகிறேன்.
இது போல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற பாலித்தீன் கவரை நல்லாவே வந்து கைக்குள்ளே நுழைச்சிடுங்க. இந்த வளையல் உள்ளே வந்து இது போல் நீங்கள் நுழைச்சி இது போல் வந்து கை ஃபுல்லாக வர அளவில் விட்டுருங்க.
இப்படி நீங்கள் இது போல் வந்து வளையல் உள்ளே நல்லா போட்டு ஃபுல்லாக கவர் ஆகிற அளவு பண்ணிவிட்டு இதில் ஒரே ஒரு ட்ராப் தேங்காய் எண்ணெய் நீங்கள் வந்து இந்த கவரில் போட்டு ஃபுல்லாகவே வந்து தடவி விட்டுருங்க. இது போல் நீங்கள் கவரில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுங்க. லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெயை லைட்டாக அப்ளை பண்ணிட்டாலே போதும். இந்த வளையல் வந்து நீங்கள் ஈஸியாகவே வந்து உங்களால் கழட்ட முடியும். இப்போது நீங்கள் இது போல் வந்து கவரை வந்து வெளியே இந்த வளையல் மூலமாக இது மாட்டி இப்படி எடுக்கும்போது ஈஸியாகவே வந்து வலியே இல்லாமல் வளையலை நீங்கள் கழட்டி எடுத்துடலாம். ரொம்பவுமே வந்து சின்ன வளையலாக இருந்தாலும் ஈஸியாகவே வந்து உங்களால் கழட்டி எடுத்துட முடியும். இந்த Tips வந்து ஈஸியாக நீங்கள் வளையலை வந்து வலி இல்லாமல் எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இது போல் வந்து சிசர்ஸ் வந்து நம்ம இது போல் பேக்கில் இல்லை ஏதாச்சும் ஒரு பர்ஸ் அதெல்லாம் வைக்கணும்னா இந்த ஷார்ப்னஸ் வந்து இந்த இதை வந்து பேக்கெல்லாம் வந்து கிழிச்சிடும். இது இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு Tips வந்து நான் சொல்ல போகிறேன். இது போல் வந்து கேப் இருக்குது இல்லையா, இந்த கேப் வந்து நீங்கள் இதில் போட்டுக்கலாம். ஸ்கெட்சு இல்லைனா வந்து பெண்ணுடைய கேப் வந்து உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வந்து போட்டு இதில் போடும்பொழுது சேஃபாக வந்து நீங்கள் பேக் உள்ள இது போல் பர்ஸ் உள்ளெல்லாம் ஈஸியாக வச்சுக்க முடியும் சிசர்ஸை. இந்த Tips வந்து நீங்கள் ஏதாச்சும் பேகு இல்லைன்னா வந்து பர்ஸ்லாம் வந்து கிழியாமல் சிசர்ஸ் கொண்டு போகிறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம வந்து இது போல் அயன் பாக்ஸ் வந்து நம்ம அயன் பண்ணிவிட்டு சூடு வந்து தணிஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒயரை வந்து இது போல் நம்ம வந்து சுற்றி வைப்போம் இல்லைங்க. இது போல் வந்து சுற்றி வைக்கும்போது இது வந்து ஈஸியாகவே வந்து பிஞ்சிடும். இந்த ஒயர்லாம் வந்து பிஞ்சு ரொம்பவுமே வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது டேமேஜ் ஆகாமல் நீங்கள் அழகாக சுற்றி வைக்கிறதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து ப்ராப்பராக நீங்கள் வந்து அயன் பாக்ஸில் வந்து சுற்றி எடுத்துக்கோங்க. சில பேர் வந்து சுற்றிட்டு இந்த ஃப்ளக் பாயிண்ட்டை உள்ளே நுழைச்சிடுவாங்க. இது போல் செய்யும்பொழுது இது வந்து ஈஸியாக வந்து டேமேஜ் ஆகிடும். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் வந்து செய்யக்கூடாது. இது போல் வந்து ப்ராப்பராக சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு நீங்கள் வந்து கிளிப் இருக்கும் இல்லைங்களா, துணி காய போடுற கிளிப் இருக்கும், இதை எடுத்து நீங்கள் வந்து இது போல் சொருவிட்டிங்கன்னா ரொம்பவுமே வந்து ஈஸியாக இது வந்து கழண்டு வராமல் இருக்கும். அதே போல் ஒயருமே வந்து டேமேஜ் ஆகாமல் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து சேஃபாக இருக்கும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் நீங்கள் வந்து அரிசி கழுவுவீங்களே, அது தண்ணியை வந்து நீங்கள் ஒரு பவுலில் வந்து நல்லா எடுத்து வச்சுக்கோங்க. டெய்லி நம்ம வந்து ரைஸ் வடிக்கும்போது இந்த அரிசி வந்து கழுவுவோம். இந்த தண்ணி வந்து நீங்கள் வேஸ்ட்டாக கீழே ஊற்றாமல் இதை நீங்கள் எப்படி வந்து ரீயூஸ் பண்ணுறதுன்றதை பற்றி ஒரு Tips நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் வாங்க. இது போல் வந்து நீங்கள் பவுலில் எடுத்து வச்சுருக்கிற இந்த ஃபஸ்ட்டு கழுவுன தண்ணி இருக்குது இல்லைங்களா, ஃபஸ்ட்டு ரெண்டாவது கழுவுன தண்ணிலாம் வந்து செடிங்க வந்து ஊற்றுனீங்கன்னா செடிகள்லாம் வந்து ரொம்பவுமே வந்து நல்லா வளரும். அதுக்குமே ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்படி செகண்ட் டைம் கழுவுன இந்த அரிசி கழுவுன தண்ணி கூட வந்து ஒரு சிட்டிகை அளவு கஸ்தூரி மஞ்சள் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது போல் வந்து அரிசி கழுவுன தண்ணி கூட கஸ்தூரி மஞ்சள் நீங்கள் போட்டு நல்லா நீங்கள் இதை வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிகிட்டே வரணும். ரெகுலராக இதை நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிகிட்டே வரும்போது ஃபேஸ் வந்து ரொம்பவுமே வந்து பிரைட்டாக இருக்கும், ரொம்பவுமே வந்து க்ளோ ஆகும். தண்ணியை வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சு நீங்கள் கீழே தான் ஊற்றுவீங்க. இதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சு இது போல் நீங்கள் டெய்லி கழுவிட்டு வரும்போது ரொம்பவுமே வந்து பிரைட்டாக இருக்கும். உங்களுடைய ஃபேஸில் இருக்க கருமை எல்லாமே நீங்கி ரொம்பவுமே வந்து பளிச்சுன்னு ஆகிடும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து பிரைட்டாக ஃபேஸ் வச்சுருக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் டெய்லி கழுவிட்டு வரும்போது இது ரொம்பவுமே வந்து பிரைட்னஸ் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வந்து காட்டன் இல்லைனா வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து நம்ம கொஞ்சமாக வந்து எடுத்துக்கணும். இதில் வந்து நம்ம வந்து டால்கம் பவுடர், ஃபேஸ்க்கு போடுற டால்கம் பவுடர் கொஞ்சமாக வந்து போட்டுக்கிறேன். இது கூடவே வந்து பெருங்காயத்தூளுமே வந்து லைட்டாக வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். இது போல் வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு இந்த துணியை வந்து நீங்கள் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னென்னா நீங்கள் ஓப்பனாக துணியெல்லாம் மடித்து வச்சுருப்பீங்க, இல்லைன்னா வந்து பீரோலையுமே மடித்து வச்சுருக்கும் போது அதில் வந்து சில வாசனைகள் கரையான் பூச்சி போல் வந்து இருக்கும். ரொம்ப நாள் வந்து கழித்து நீங்கள் அந்த துணியை யூஸ் பண்ண போகிறீங்கன்னா அது ரொம்பவுமே வந்து நல்லாவே இருக்காது. ரொம்பவுமே வந்து பூச்சி இருந்திருக்க மாதிரி
பேட் ஸ்மெல்லோடலாம் இருக்கும். அதுக்கு இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துணிகளில் கருப்பு கலரில் ஒரு பூச்சி மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அது வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இந்த துணியை வந்து நீங்கள் இதில் வந்து யூஸ் பண்ணிக்கணும். இந்த காட்டன் இல்லைன்னா டிஷ்யூ பேப்பரில் இது போல் போட்டு வச்சுட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற துணிகளில் வந்து நீங்கள் நடுவில் வச்சிடணும். போல் நீங்கள் வைக்கும்பொழுது மழைக்காலம் குளிர்காலங்களில் வந்து துணிகள்லேருந்து வர பேட் ஸ்மெல் இருக்குது இல்லையா, அது எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நீங்கள் வந்து ஒரு காட்டன் வந்து நீங்கள் இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் இது போல் வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. காட்டன் துணி எடுத்து வச்சிங்கன்னா நம்ம உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே பூண்டு தோல் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு கிராம்பும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது போல் வந்து நீங்கள் துணியில் கிராம்பு கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூளுமே இது கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது போல் வந்து ஆட் பண்ணியிருக்கிற இந்த துணியை வந்து ஒரு சின்ன முடிச்சி மாதிரி நீங்கள் இது போல் முடிஞ்சு எடுத்துக்கோங்க. லப்பர் பேண்ட் வந்து கொஞ்சம் இதில் நான் போட்டு எடுத்துக்கிறேன். இது போல் நீங்கள் எடுத்து வச்சுருக்கிறது வந்து எதுக்காக யூஸ் ஆக போகுதுன்னா, பூச்சி புழு இதெல்லாமே வந்து உங்களுடைய அரிசியில் வந்து வரும் இல்லையா, இதனால் வந்து அரிசி வந்து வீணாகும். இதை வந்து தடுக்கிறதுக்காக இது போல் வந்து ஒரு முடிச்சு போட்டு ஒரு பை போல் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் எடுத்து வச்சுருக்க இந்த பேக்கை வந்து நீங்கள் வந்து உங்கள் மளிகை சாமானில் நீங்கள் யூஸ் பண்ணும்போது பூச்சி புழு இது போலலாம் வந்து வராமல் இருக்கும். நீங்கள் எப்போவுமே வந்து கிராசரி ஐட்டம் வாங்கி வச்சுருப்பீங்க இல்லையா, இந்த கிராசரி ஐட்டத்தில் இதை நீங்கள் ஆட் பண்ணும்போது சீக்கிரமே வந்து பூச்சி புழு வராமல் தடுக்கிறதுக்கும் இது வந்து கருப்பாக ரொம்பவுமே வந்து கெட்டு போயிடும். அது போல் இல்லாமல் இருக்கிறதுக்கு இது ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக உங்களுடைய கிராசரி ஐட்டத்தை வச்சுருக்கும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக.
அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. நம்ம இது போல் வந்து தோசைக்கல்லை வந்து நம்ம மீனோ ஏதாச்சும் வந்து நான்வெஜ் வந்து நீங்கள் பொரிச்சு எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் அந்த ஸ்மெல்லு வந்து ரொம்ப அதிக அளவில் வந்து ஸ்ப்ரெட் ஆகும். இது வந்து நீங்கள் ஃப்ளாட்டில் இருக்கீங்கன்னு சொன்னால் ரொம்ப பேருக்கு வந்து இது மூலமாக வந்து ப்ராப்ளம் இருக்குது, அது போல் பிரச்சனை இருக்குதுன்னு சொன்னால் இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ் ஆகும். அந்த ஸ்மெல்லை வந்து நீக்கிறதுக்காக இந்த Tips வந்து உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் வந்து நீங்கள் பெருங்காயத்தூளை வந்து இது போல் நீங்கள் இந்த தோசைக்கல்லில் போட்டு ஃபுல்லாகவே நல்லா வந்து தடவி விட்டுறணும். இது போல் வந்து தடவி லைட்டாக வந்து நல்லா வறுத்தெடுங்க. இது போல் ஃபுல்லாகவே வந்து ஸ்ப்ரெட் பண்ணி இது போல் நீங்கள் தடவி விடும்போது ரொம்பவுமே வந்து உங்களுக்கு இந்த ஸ்மெல்லு வந்து ஈஸியாக வந்து ரெடியூஸ் ஆகிடும். நான்வெஜ் சமைச்சா அந்த ஸ்மெல்லே வந்து உங்கள் வீட்டில் வந்து இருக்காது, ஃபுல்லாகவே ரிமூவ் ஆகிடும். போல் வந்து ஸ்மெல்லே நான்வெஜ் ஸ்மெல்லே பிடிக்காதவங்களாம் வந்து இருக்காங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த Tips ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம். நம்ம இது போல் வந்து டானிக், இரும்பல் மாத்திரை எல்லாமே வந்து நம்ம குழந்தைகளுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை நம்ம எங்கேயாச்சும் ட்ராவல் கொண்டு போகும்போது பேக்கில் வந்து சாஞ்சி அது வந்து கீழே கொட்டிடும். இதுக்கு நீங்கள் ஒரு நல்ல Tips இந்த லப்பர் மூலமாகவே நான் உங்களுக்கு வந்து சொல்ல போகிறேன். இது போல் மூடி போட்டு மூடுறதுக்கு முன்னாடி இந்த பாட்டிலோட இந்த வாய்ப்பகுதியில் வந்து லப்பர் பேண்டை இது போல் நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா தண்ணியாக இருந்தால் கூட இது போல் வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் நல்லா க்ரிப்பாக அதில் வந்து இருக்கும். இது வந்து லீக் ஆகாமல் உங்கள் பேக்கெல்லாம் வந்து வேஸ்ட் பண்ணாமல் இருக்கும்.
இது போல் லப்பர் பேண்டை நல்லா போட்டுட்டு வாய்ப்பகுதியில் நல்லா இதை க்ளோஸ் பண்ணும்போது நல்லா டைட்டாக வந்து மூடிடும். இது மூலமாக உங்களுக்கு வந்து லீக்கேஜும் ஆகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம வந்து நெயில் கட்டர் வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் வச்சுருக்கோம். இல்லைனா வந்து யூஸ் பண்ணாலுமே வந்து அது சீக்கிரமாக வந்து ஷார்ப் வந்து போயிடும். இது மூலம் வந்து கட் பண்ணும்போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே வந்து ஒரு நல்ல தீர்வு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதுக்கு பதிலாக நம்ம வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற இந்த டேப்லெட் அட்டை வந்து நம்ம காலியானதுமே அதை தூக்கி போட்டுருவோம் இல்லையா, அதை வந்து இது போல் வந்து நல்லா இந்த எண்ட் எண்டில் நல்லா இது போல் வந்து ஸ்க்ராட்ச் பண்ணிகிட்டே இருங்க. இது போல் வந்து நல்லா ஸ்க்ரப் பண்ணும்போது அந்த எண்டு பகுதியில் நல்லாவே வந்து ஷார்ப்பாக ஆகிடும். இது போல் வந்து மழுங்கி போச்சுன்னா உங்களுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும் கட் பண்ண முடியாத. இந்த வேஸ்ட்டாக கீழே போடுற இந்த மாத்திரை அட்டையை வச்சு ரொம்பவுமே வந்து இதை ஈஸியாக நீங்கள் ஷார்ப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா நல்லா இது வந்து ஷார்ப் ஆகிடும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக உங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம் வாங்க. இது போல் வந்து நம்ம பெரியவங்களுக்காக இருந்தாலும் சின்ன பசங்களுக்காக இருந்தாலும் ஜிப் வந்து ஈஸியாகவே வந்து க்ளோஸ் பண்ண முடியாது. இது போல் ஃபேண்ட்டில் வந்து ரொம்பவுமே வந்து ஸ்டக் ஆகிடும். இதுக்கு வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய்லாம் யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் இது வந்து ரொம்பவுமே வந்து புதுசாக ஒரு டிப்ஸாக இருக்கும். இது போல் வந்து பென்சில் இருக்கு இல்லையா, இதை வந்து ரெண்டு பகுதியிலையுமே நல்லாவே வந்து நீங்கள் இது போல் வந்து ஸ்க்ரப் பண்ணிகிட்டே இருங்க. இது போல் வந்து நல்லா தேய்ச்சி விட்டாலே வந்து ஈஸியாக உங்களுக்கு மூடி நல்லா திறக்கிறதுக்கு ரொம்பவுமே வந்து ஈஸியாக இருக்கும். இந்த பாருங்கள், இப்போ நல்லாவே வந்து டைட்டாக நல்லா ஸ்டக் ஆகாமல் க்ளோஸ் பண்ணுறதுக்கெல்லாமே வந்து யூஸாக இருக்குது. தேங்காய் எண்ணெய் இல்லை வேஸ்லின் அதுக்கு பதிலாக வந்து இது போல் வந்து பென்சில் மூலமாகவே வந்து ஈஸியாக நீங்கள் க்ளோஸ் பண்ணி திறக்கிறதுக்கு இந்த ஜிப்பை வந்து சரி பண்ண முடியும். இந்த Tips உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அடுத்த Tips என்னென்னு பார்ப்போம். நம்ம இது போல் வந்து டேப் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அந்த எண்டு பேஜ் வந்து நம்ம அதுக்கப்புறம் திரும்ப தேவைப்படும் போது தேடுறதுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும். இதுக்கு வந்து ரொம்பவுமே வந்து உங்களுக்கு ஈஸியாக ஒரு நல்ல Tips வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்னென்னா, இது போல் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு டேப்பை வந்து நம்ம அப்படியே விட்டுடாமல் இதில் வந்து அடையாளத்துக்காக நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யூஸ் பண்ணலாம். அதுதான் வந்து இது போல் வந்து ஸ்டிக்கர் போட்டு நம்ம நெத்தியில் வைக்கிற ஸ்டிக்கர் போட்டு இருக்கு இல்லையா, அதை எடுத்துகிட்டு நீங்கள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் அடையாளத்துக்காக இது போல் நீங்கள் இந்த எண்டு பேஜில் நீங்கள் வச்சிடுங்க. இங்கே பாருங்கள், இது போல் வந்து நீங்கள் வைக்கும்பொழுது அதுக்கப்புறம் நீங்கள் திரும்ப யூஸ் பண்ணணுன்னா இதை வந்து நீங்கள் தேடவே தேவையில்ல. ஈஸியாக வந்து நீங்கள் எந்த இடத்துல கட் பண்ணீங்க, எது வந்து எண்டு பேஜுன்றது உங்களுக்கு ரொம்பவுமே வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். இந்த Tips உங்களுக்கு ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பா ட்ரை பண்ணி பாருங்கள். யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும்.
என்ன வியூவர்ஸ், மேலே கூறியிருக்கிற எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.